ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இதில் பார்க்க போகிறது மாணவர்களின் கேள்வி. ஃபஸ்ட்டு ஒரு கொஷின் கோ கேட்டிருந்தாங்க, அதுக்கு ஆன்சர் கொடுத்துருந்தேன். இது ரெண்டாவது கொஷின் கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. இது ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர். இதே மாதிரி உங்களுக்கு எதுனா கொஷினுங்க டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அதில் நான் க கண்டிப்பாக ஆன்சர் கொடுக்குறேன். அப்போ பாருங்கள், அவங்க கொஷின் கேட்ட கேள்வி எண் ரெண்டு, அவங்க கொஷின் கேட்டது என்னதுன்னு பாருங்கள். தகா பின்னத்தில் கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் எடுத்துக்காட்டுடன் விளக்குக. தகா பின்னத்துன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தகா பின்னம் என்னன்னா என்னன்னு நம்மளுக்கு தெரியணும். அப்போ தகா பின்னத்துக்கு ஆன்சர் பாருங்கள். தகா பின்னம்னா ஒரு பின்னத்தில் பகுதியை விட தொகுதி அதிகமாக உள்ள பின்னம் தகா பின்னம் எனப்படும். அப்போ பார்த்தீங்கன்னா பகுதினா இது, தொகுதினா இது. அப்போ பகுதியை விட தொகுதி அதிகமாக இருந்துச்சுன்னா தான் அது தகா பின்னம்னு சொல்கிறாங்க. அப்போது இதில் கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் கேட்டிருந்தாங்க. அப்போது அதுக்கு ஆன்சர் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், கூட்டல்னால் இப்போது பகுதியில் ரெண்டுமே ஒரே நம்பர், அதுக்கப்புறம் வேறு வேறு நம்பர் இருந்துச்சுன்னா எப்படி கூட்டணும்னு இதில் இருக்குது. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கூட்டல்னால் ஏழு பை ரெண்டு கூட்டல் நாலு பை ரெண்டு. அப்போ பகுதியில் ரெண்டுமே ரெண்டாக இருக்கிறதுனால அது நீங்கள் பொதுவாக அப்படியே ரெண்டுன்னு வச்சுக்கின்னு இது மேலே இருக்கிறது கூட்டிடுங்க, ஏழு கூட்டல் நாலு. அப்போது இது கூட்டினீங்கன்னா பாருங்கள், ஏழும் நாலும் கூட்டினீங்கன்னா எவ்வளோ, பதினொன்று பை ரெண்டு. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். இது பாருங்கள், வேறு வேறு நம்பர் குத்துக்கிறாங்களா, அப்போ வேறு வேறு நம்பர் குத்துருக்கிறதுனால இதோட மீசிமாவும் நீங்கள் கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், இதுக்கு மீசிமா மீசிமா பார்த்தீங்கன்னா மூணுக்கும் ரெண்டுக்கும். அப்போது இது மூணால் பண்ணிங்கன்னா இது ஒன்றாயிடும், இது ரெண்டு அப்படியே இருக்கும். மறுபடியும் இது ரெண்டால் பண்ணிங்கன்னா இது ஒன்று ஒன்று. அப்போது மூணு ரெண்டு ஆறு. அப்போது இதுக்கு மீசிமா பார்த்தீங்கன்னா ஆறு. அப்போது ஆறு வர்றதுக்கு நீங்கள் கீழே வந்து இது ரெண்டால் பெருக்கணும், இது மூணால் பெருக்கணும். அப்போ மேலேயும் அதே நம்பரால் பெருக்கணும். அப்போ பாருங்கள், எட்டு பெருக்கல் ரெண்டு பை மூணு பெருக்கல் ரெண்டு கூட்டல் ஏழு பெருக்கல் மூணு பை ரெண்டு பெருக்கல் மூணு. அப்போ பெருக்குனிங்கன்னா எட்டு ரெண்டு பதினாறு பை இது எவ்வளோ வருது, மூணு ரெண்டு ஆறு கூட்டல் ஏழு மூணு இருபத்தொன்று பை ரெண்டு மூணு ஆறு. அப்போ பாருங்கள், இதை நீங்கள் கூட்டணும். கீழே ஆறு அப்படியே வச்சுக்கோங்க. இது கூட்டினீங்கன்னா பதினாறு கூட்டல் இருபத்தி ஒன்றுனா முப்பத்தி ஏழு பை ஆறுன்னு வரும். அப்போ இது பார்த்தீங்கன்னா இது அப்படியே தான் இருக்கும், முப்பத்தி ஏழு பை ஆறு. இதுக்கு ஆன்சர் அப்போது முப்பத்தி ஏழு பை ஆறு. அப்போது அடுத்த கொஷின் பாருங்கள், கழித்தல் எப்படி பண்ணணும்? பகுதியில் ஒரே நம்பர் வேறு வேறு நம்பர் கொடுத்தாங்கன்னா எப்படி பண்ணணும்? அதே மாதிரி தான் கூட்டல் பண்ண மாதிரி தான். பகுதியில் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா பாருங்கள், பகுதியில் ரெண்டு அப்படியே வச்சுக்கோங்க. இது மேலே இருக்கிறது கழிச்சிடணும். அப்போ ஒன்பது கழித்தல் நாலு. அப்போ இது கழிச்சிங்கன்னா பாருங்கள், ஒன்பதில் நாலு போச்சுன்னா எவ்வளோ, அஞ்சு. இது ரெண்டு அப்படியே வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அஞ்சு பை ரெண்டு. அதே வேறு வேறு நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா மீசிமா கண்டுபிடிக்கணும். அப்போது மீ சீமா is equal to இது பாருங்கள் மூணு சொல்லியிருக்காங்க நாலு. அப்போது இது மூணு நாலு பண்ணிங்கன்னா இது ஒன்று ஆகிடும், இது நாலு அப்படியே இருக்கும். அப்போ மறுபடியும் இது ரெண்டால் பண்ணிங்கன்னா இது ஒன்று, இது ரெண்டு ஆகிடும். மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா இது ஒன்று, இது ஒன்று. அப்போது இதோட மீசிமா பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு ஆறு, ஆறு ரெண்டு பன்னிரெண்டு. அப்போது இதுக்கு மீசிமா பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு. அப்போது கீழே பன்னிரெண்டு வரும். அப்போ இது நாலால் பெருகணும், இது மூணால் பெருகணும். அப்போ பாருங்கள் எட்டு பெருக்கல் நாலு பை மூணு பெருக்கல் நாலு கழித்தல் ஒன்பது பெருக்கல் மூணு பை நாலு பெருக்கல் மூணு. எட்டு நாள் பார்த்தீங்கன்னா எட்டு நாள் முப்பத்தி ரெண்டு, மூணு நாள் பன்னிரெண்டு கழித்தல் ஒம்பது மூ இருபத்தி ஏழு பை நாலு மூ பன்னிரெண்டு. அப்போ பாருங்கள் இது டைரெக்டாக நீங்கள் கழிச்சலாம். அப்போ பன்னிரெண்டு கீழே வந்துச்சிங்களா? அப்போ இது கழிச்சிங்கன்னா முப்பத்தி ரெண்டில் இருபத்தி ஏழு கழிச்சுன்னா அஞ்சு. அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருது? அஞ்சு பை பன்னிரெண்டு. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் நம்ம இது கழிக்கணும். அதுக்கப்புறம் பெருக்கல் பாருங்கள். பெருக்கல் எப்படி பண்ணோன்னா இது மேலே இருக்கிறது மேலே, கீழே இருக்கிறது கீழே, தொகுதியை தொகுதியுடன் பெ பகுதியை பகுதியுடன் பெருக்கணும். அப்போ பாருங்கள் எட்டு பெருக்கல் மூணு பை மூணு பெருக்கல் ரெண்டு. அப்போது இது எட்டு மூ பெருக்குனிங்கன்னா எட்டு மூ இருபத்தி நாலு, ஆறு ஒரு ஆறு ஆறு நாலு ஆறு இருபத்தி நாலு. அப்போ ஆன்சர் என்ன வருது? நாலு. அடுத்த கொஷின் பாருங்கள் பத்து. அப்போ இது மேலே இருக்கிறது மேலே பெருக்கிடணும். அப்போ பத்து பெருக்கல் அஞ்சு மூணு பெருக்கல் மூணு. அப்போ பெருக்கினிங்கன்னா ஐம்பது பை ஒன்பதுன்னு வருது. அப்போ இதுக்கு ஆன்சர் அதே தான், அவ்வளோதான். அதே வகுத்தல் பாருங்கள் மூணு பை ரெண்டுனா அப்படியே போடணும். பெ இந்த வகுத்தலை இது தலைக்கீழாக மாற்றிங்கன்னா பெருக்கல்ல வந்துடும். அப்போ பெருக்கல் இது தலை அஞ்சு பை ரெண்டோட தலைக்கீழ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பை அஞ்சு. இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டு கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி என்ன இருக்குது? மூணு பை அஞ்சு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணு பை அஞ்சு. அதே இது பாருங்கள் ஏழு பை ரெண்டு அப்படியே இருக்கும். வகுத்தலில் இதோட தலைக்கீழாக நம்ம எழுதிடலாம். அப்போ நாலு பை பதிமூணு. அப்போ ஓர் ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. அப்போ இது என்ன இருக்குது? ஏழு பெருக்கல் ரெண்டு பை ஒன்று பெருக்கல் பதிமூணு. அப்போது ஏழு ரெண்டு எவ்வளோ? பதினாலு பை பதிமூணு. இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இந்த மாதிரி கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் மூணுமே போட்டு இந்த மாதிரி தான். இந்த மாதிரி தகா பின்னத்தில் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி தான் போடணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.